நீதியினை வேண்டி இங்கு பதாகைகளை ஏந்தியும் கண்டிடாமல் செயல்படவே கண்கொண்ட சர்வதேசம் அநியாயம் உழைத்தோ
நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது கதைக்கலாண்டு. ஆனால் உங்களுக்கு என்னை பற்றி வடிவாக தெரியும். நான் இன்னும் பெரும்பாலும் கனகாலத்துக்கு அரசியல் இருக்க போறது இல்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையா இருப்பேன். எதிர்பார்ப்போட போனான் இல்ல எல்லாருமா சேர்ந்து கதைக்க போகிறார்கள், ஆகவே சர்வதேச விசாரணை வேணுமென்று அந்த மீட்டிங்ல முடிவெடுக்க போற மட்டும் நினைச்சு கொண்டு போக இவர் கொண்டே ஒரு அரை பேப்பர் எடுத்து வாசிக்கிறார்.
தோன்றிடும் இடமெல்லாம் தமிழரின் எச்சங்கள் தமிழின பெண்களின் கற்பினை சூறையாடி கடுங்கொலை நிகழ்த்தி காணாமல் புதைத்தது கேள்விகள் கேட்டோரையும் கேள்வியற்று கொன்றனரே. கடுங்கொலை நிகழ்த்தி காணாமல் புதைத்தது கேள்விகள் கேட்டோரையும் கேள்வியற்று கொன்றனரே. சாட்சியங்கள் இருந்தோரையும் மண்ணுக்குள் இரையாக்கினரே. பச்சிளங்குருத்துகள் என்றும் பரிதாபம் காட்டவில்லை. சாட்சியா இருந்தோரையும் மண்ணுக்குள் இரையாக்கினரே. பச்சிளங்குருத்துகள் என்றும் பரிதாபம் காட்டவில்லை. எச்சங்களே என்று எடுத்துரைக்குது கடந்தவை நீதியினை வேண்டி இங்கு பதாகைகளை ஏந்தியும் கண்டிடாமல் செயல்படவே கண்கொண்ட சர்வதேசம் அநியாயம் உழைத்தோரை கூண்டிலே நிறுத்தி நியாயம் கிடைக்கும் வரை நாம் இங்கே ஓய மாட்டோம். அநியாயம் உழைத்தோரை கூண்டிலே நிறுத்தி நியாயம் கிடைக்கும் வரை நாம் இங்கு ஓய மாட்டோம். விடுதலை கவி ஈழமனு வெற்றியரசி தங்கம். அன்று.
செம்மணியில் புதைகுண்டு வரும் சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் மூன்றாம் நாள் முடிந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து வீதியில் நிற்பவர்கள் இங்கு உங்களுக்காக கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியில் உள்ளவர்களை தயவு செய்து ஏனையின் வீதியில் பாதுகாப்புக்கு இடையூறாக தயவு செய்து எவரும் நிற்க வேண்டாம் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக நாங்கள் இங்கு கொட்டகைகள் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம், தயார் செய்திருக்கின்றோம். எனவே உங்கள் கொட்டகைகளில் வந்து அமர்ந்து உங்களுடைய போராட்டத்திற்கான ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த போராட்டமானது இந்த நீண்ட நேரம் இடம்பெற இருக்கின்றது. உங்களுடைய ஆதரவு தொடருமானாலே நாங்கள் இந்த போராட்டத்தை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். எனவே இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை நாங்கள் மீண்டும் மீண்டும் வழங்கியிருக்கின்றோம்.
நேரா கையில கொடுத்துட்டேன். வருவார், ரெண்டு மணி மூணு மணி போல வருவார், நான் கதைப்போம்.
இடையூறும் இல்லாமல் உங்களுக்காக இங்கு கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கொட்டகைகளில் வந்து அமர்ந்து உங்களுடைய ஆதரவை தந்து இந்த போராட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைக்குமாறு வேண்டியிருக்கின்றோம். இது மக்களால் மக்கள் நீதிக்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு போராட்டம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய மனச்சாட்சிக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றி பெற செய்ய முடியும். எனவே உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஆதரவும் இந்த போராட்டத்திற்கு முக்கியம். தயவு செய்து இந்த ஆதரவை நல்குமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது பேரணியாக இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளிப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களது ஈழத்தமிழ் உறவுகள் அனைவரும் எங்களுக்கு இன்னும் ஆதரவாக வலு சேர்ப்பதற்காக தங்களது கையெழுத்துக்களை கையெழுத்திடும் அந்த இடத்தில் சென்று கையெழுத்திட்டதன் பிற்பாடு வந்து அமைதியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். கையெழுத்துக்களை இடும் அந்த கொட்டகையானது நீல கலர் கொட்டகையாக சிவலிங்கத்திற்கு முன்பாக இருக்கின்றது. அங்கு சென்று உங்கள் கையெழுத்துக்களை நீங்கள் இட்டுவிட்டு அமைதியாக வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள்.
தயவு கூர்ந்து அங்கே அந்த சிவபூமி சிவலிங்கத்திற்கு படிகளில் இருப்பவர்கள் தயவு கூர்ந்து இறங்கி ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு கூர்ந்து அந்த சிவபூமி சிவலிங்கம் அமைந்திருக்கின்ற பகுதியை சூழ இருக்கின்றவர்கள் தயவு கூர்ந்து இறங்கி ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொள்ளி எடுத்து வச்சு கொப்பென்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடிச்சு போடலையே. கொள்ளி எடுத்து வச்சு கொப்பென்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடைச்சு போடலையே. அள்ளி பொடியெடுத்து அப்பென்ற கையால என்ற ராசாத்திக்கு அந்திரட்டி செய்யலையே. அள்ளி பொடியெடுத்து அப்பென்ற கையால என்ற ராசாத்திக்கு அந்திரட்டி செய்யலையே. போக்கறந்து போவாரே, போக்கறந்து போவாரே, புதைத்த இடத்தையாவது சொல்லுங்கோடன். எம் முளையூறிய அமுதத்தால் பலமூறிய எலும்புகளையாவது பார்த்தார. எம் முளையூறிய அமுதத்தால் பலமூறிய எலும்புகளையாவது பார்த்தார. எந்த இனமென எந்த இடமென காட்ட இயலுமென சொன்னானே ஒரு பாவி. எந்த இடமென காட்ட இயலுமென சொன்னானே ஒரு பாவி. அவனை ஏன் இன்னும் அழைத்து வரவில்லை, அவனை ஏன் இன்னும் அழைத்து வரவில்லை. சுமந்த வயிறறியும் நெருப்பவரை சும்மா விடாது. சுமந்த வயிறறியும் நெருப்பவரை சும்மா விடாது. தொடர்ந்து விரட்டும். அஞ்சாறு.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட அணையா விளக்கு என்கின்ற கருப்பொருளான கவன ஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வு பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள் இந்த இலங்கையின் வீதியில் போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படாமல் உங்களுக்காக நாங்கள் இங்கு கொட்டகைகள் அமைத்திருக்கின்றோம், இன்னும் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் வீதியின் இரு மரங்களிலிருந்தும் இந்த கொட்டகைகளுக்குள் வந்து அமர்ந்து எனது போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்கு உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் அனைவரும் பங்கு கொண்டு உங்களுடைய ஆதரவுகளை நல்கி இந்த போராட்டத்தின் கொள்கை வெற்றி பெற உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் தாழ்மையாக கேட்டு நிற்கின்றோம்.
வணக்கம்.
ஆதரவாளர்களே, உங்களை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் டாக்டர் அர்ச்சுனா. என்னென்றால் நேற்றைய தினம் ஐநா ஆணையாளர் பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தவர்.
இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவருடைய கையெழுத்தும் நமக்கு முக்கியமானது.
ஒரு பெரிய வலியோட தான் இதை சொல்றேன்.
நீங்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குகின்றீர்கள் என்பது அந்த கையெழுத்தின் மூலமே வெளிப்படும்.
இதில் எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல்வாதியும் இல்லை, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு அரசியல்வாதி இல்லை.
எனவே தயவு செய்து அந்த கையெழுத்திடும் இடத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கும் கொட்டகையில் கொட்டகையில் கையெழுத்து வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் நேற்று ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போனான். எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முழு பேரும் வந்து எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்தனான். ஆனால் யாருமே வரையில.
ஏற்பாட்டு எனவே அனைவரும் அதில் கையொப்பமிட்டு அந்த பிரதியானது இன்றைய தினம் பிரதி எடுக்கப்பட்டு ஐநா ஆணையாளருக்கு வழங்கப்படும்.
பாராளுமன்றத்துக்கு நேற்றைக்கு உள்ளுக்குள்ள சந்திப்புக்கு நாலு பேர் போயிருக்கலாம். நான், ஸ்ரீதரன் ஐயா, அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன், நாலு பேரும் கட்சி தலைவர்கள், நாலு பேரும் போயிருக்கலாம்.
எனவே உங்களுடைய கையெழுத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. தயவு செய்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம், நீங்கள் அந்த கையெழுத்துக்களை இட்டு இந்த போராட்டத்தை இன்னும் விரிவுபட விரைவுபட செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் தான் போனாங்க, நானும் ஸ்ரீதரன் ஐயாவும். என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயாவை மட்டும் ஒரு ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அனுமதி அளித்திருந்தது. அதுலையும் தான் ஏற்கனவே அவர்கள் எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து எந்த முகத்துல எந்த ஒரு வலியும் இல்லாம சொல்லி போட்டு போனவர். எங்களுக்கு இது ஒரு நீதி வேணுமென்ற ஒரு மூன்று வசனம் ஆங்கிலத்துல நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது கதை கேளாண்டு. ஆனால் உங்களுக்கு என்ன பெரிய வடிவாக தெரியும், நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனகாலம் இந்த அரசியல் இருக்க போறதில்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்றேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் எங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கணும். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளாக எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்கே போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் நினைக்கல இந்த அரசியல்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெளப்பட்டு தெரிவிக்கணும் என்ன நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியையும் நீங்க நம்பக்கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிமிடம் கதைத்த பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுதுன்று நான் உடனே கேட்டேன்னா நான் ஒரு ரெண்டு நிமிடம் கதை கேளாதாண்டு இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு, இப்போ நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்றார்.
இந்த கையொப்பம் வழங்கும் கொட்டகையானது இந்த உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் இரு பாதைகளிலும் கையெழுத்து வழங்கும் கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நான் சொன்னேன், ஒரு சமாதானம் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு அம்மா மாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்க கொண்டு.
எனவே இந்த இரு கொட்டகைகளிலும் உங்களது கையெழுத்துக்களை இட முடியும். எனவே இதில் கையெழுத்து எனது போராட்டத்தை வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, ஏழையின் வீதியில் இதுவரையில் நிற்கும் ஆதரவாளர்களும் இந்த கொட்டகையினுள் வந்து இந்த இடத்தினில் குழுமி இருந்து உங்களது ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை விட மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் காணிகளை இந்த நினைக்கிறேன் வழி வடக்குல பிடித்திருக்கிறார்கள். சகல வழிகளையும் பார்க்கணும் என்று நான் கதைக்க வழிகிட உடனே பிமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலாண்டு. நான் சொன்னேன் நான் கதைப்பேன். ரெண்டாவது அவர் உடனே ஓக்கட்டேக்கர் சொன்னார், நான் let him speak and அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு.
இந்த போராட்டங்கள் இந்த போராட்டமானது இன்னும் பல மணி நேரம் நீடிக்க இருக்கின்றது.
நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வழிகளை பார்க்கணுமென்று.
எனவே நீங்கள் வந்து கொட்டகைகளில் அமர்ந்திருந்து உங்களது ஆதரவை வெளிப்படுத்துவதன் மூலம் இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளை வெற்றி பெற செய்ய முடியும்.
அதை நான் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களிடையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல்வாத அரசியல் போராட்டமும் இல்லை, இதுல எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்கறதை நான் விரும்பல.
தயவு செய்து அனைவரும் இந்த போராட்டத்திற்கு அமைக்கப்பட்ட கொட்டகைகளுக்குள் வந்திருப்பதோடு உங்களுடைய கையொப்பமிடும் இடங்களில் உங்களுடைய கையொப்பங்களை இட்டு ஐநாவின் சர்வதேச விசாரணையை துரிதப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இது மக்களுடைய போராட்டம், இழங் இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைய பின்னர் ரெண்டு மணிக்கு ஓக்கட்டேக்கர் இங்கே வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டு மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நாங்கள் ஆறு லட்சம் மக்கள் உள்ள ஒரு ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம், குறைஞ்சது ஒரு பதினையாயிரம் பேராவது வரணும். இந்த வீடியோ பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதுல நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை. எங்களுக்காக கடைசியா கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்களோட வலியில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணும் என்று மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து எங்களோட சனமிதில சாவுது வந்து பாருங்க ஒரு வசனம் போய் படம் எடுத்து போட்டு கிடக்கு. நான் வெளியே வாரம் பாராளுமன்றத்து வெளியில இவன் படம் வெளியே வந்துட்டு கடிதம் கொடுக்கிறாராம்.
விமல் ரத்நாயக்க பிளான் பண்ணி சொல்லித்தான் அனுப்பி விட்டது ஸ்ரீதரனை ஒன்றும் கதைக்க கூடாது, உங்களை மட்டும் கதைக்க விடுற மாட்டேன். ஆனா அது என்னோட சரிவராக தான் இருக்கும். நேற்று நான் வடிவா கொடுத்தேன், விமல் ரத்நாயக்க வடிவா கொடுத்தேன். நேற்று நாங்கள் எங்கள்ட காணி விடுவிக்கல. இதுல இதுல இந்த இந்த செம்மணி மட்டுமில்லைங்கிற புதகுழி திருக்கேதீஸ்வரன் கொக்கு தொடுவாயின்னு எங்க போய் கா இதுல நிக்கிற இடத்துலயும் புதகுழிக்கு ஆண்டவனு தான் தெரியும். நேற்று ஒரு மாபெரும் துரோகம் எங்களை பொறுத்த வரைக்கும், ஒரு பெரிய துரோகம். தமிழினம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அழியல, இப்பதான் அழிஞ்சு கொண்டிருக்கு. இப்பதானே இப்ப ஒவ்வொருத்தனும் அழிஞ்சு கொண்டிருக்கிறான் தங்களுடைய சுய லாபங்களுக்காக. இதுல நிக்கிறார்கள் எல்லாம் பாராளுமன்றம் வந்து ஒரு நாளைக்கு இவங்க செய்யற கூத்துகள் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் கல்லால் அடிச்சே சாக்குழிக்க நீங்க அங்க போய் ஒவ்வொரு அரசு நான் இப்ப செய்யாம விட்டிருந்தால் எனக்கு இன்றைக்கு ஒரு வீடு வேண்டி இருக்கிற அளவு காசு தரப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிங்கள பெரிய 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 தொழிலதிபர் மாரெல்லாம் மாறி மாறி போல எனக்கு டாக்டர் கதைக்காயங்க டாக்டர் கதைக்காய. நான் சொன்னேன் இல்ல உங்களோட எனக்கு நட்பா இருக்கிறார், ஆனா இந்த தனத்துக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன்.
செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி மக்கள் செயல்
இன்றைக்கு வரும்போது இந்த வீடியோ போடுங்கோ.
எஸ்கியூஸ், இந்த ரோட்டை பிளாக் பண்ணாம சொல்லுங்க ஆக்கலாம்.
என்கின்ற தன்னார்வ இணையதளத்தவரால் ஒழுங்கு செய்யப்பட்டு
ஏன்டா இங்க தடை போடுறாங்க, ட்ரை பண்ணி கொண்டு
தயவு
இந்தியாவிற்கு என்கின்ற கவனஈர்ப்பு
இருக்கிறாங்க, உள்ளுக்கு எடுங்க ஆக்களை.
தயவு செய்து இந்த வீடியோ பாக்குறாக்கள் தயவு செய்து செம்மணிக்கு வாங்க.
போராட்டம் மிகவும் உணர்வு பூர்வமாகி எழுதியதால்
நன்றி வணக்கம். நினைச்சு வெக்கப்படுறேன், உண்மையாவே உண்மையாவே
ஆ, உண்மை.
மிகவும்
வெக்கப்படுறேன்.
இன்றைக்கு
பக்தனுக்காக
நேற்றைக்கு பாராளும்
அன்றைக்கு ஈபிடிபிக்காரரை கொண்டு வரையில இன்றைக்கு உண்மையில நான் உங்களுக்கு நிக்கிறதுக்கான சொல்லல.
வடிவமைக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த போராட்டம் தயவு செய்து ஏனையும் பாதையும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பவர்கள் இந்த போராட்டத்திற்கென ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு வருகை தந்து உங்களது ஆதரவுகளை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் எப்படியோ வாழ வேண்டிய நான் ஒரு ஒரு அடிப்படை வசதி இல்லாத நாட்டில் ஒழிச்சு நிம்மதி இல்லாமல் இந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமே இந்த புதகுழிக்கு பயந்து தான். ஏன்னா இந்த தம்பியை கொண்ட உடனே அண்டை இரவே தாக்கிட்டான்.
அத்துடன் உங்களுடைய வாகனங்களை சிவப்பு மஞ்சள் கொடிகள் பதிக்கப்பட்ட இடத்திற்கு அப்பால் இருக்கும் மின் கம்பத்திற்கு அப்பால் உங்களுடைய வாகனங்களை நிறுத்தி எமது போராட்டத்தை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நிற்கின்றோம்.
அவர் இப்படி இருந்திருந்தா உங்களை மாதிரி ஒரு டாக்டரா வரக்கூடிய திறமைசாலிகள் முழு பேரும் தாக்கப்பட்டு எங்களை போராட்டம் செய்த போராட்டத்தை ஆயுதம் செய்து நடத்தக்கூடிய போராளிகளை கொண்டு வந்து தாட்டி வச்சோம். படித்த மாணவிகளை கேவலமான வேலை ஒரு நாள் தங்கள தேவைக்காண்டி ஒழுங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தி போட்டு இங்க அன்றிரவே தாட்டுக்கிறேன். இது இப்பதான் நாங்க நீங்கள் வந்தது இப்பதான் இதே எங்களுக்கு தெரியும்.
இல்ல உண்மையா உண்மையாவே சொல்றேன், யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு நான் வெட்கப்படுறேன். நேற்றைக்கு பாராளுமன்றத்துல எங்களோட ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்திருந்தா நேற்றைக்கு மீட்டிங் போயிருக்கல, அது நாலு தலைவர்கள் தான் போயிருக்கலாம். வெளியில நின்றிருந்தால் பன்னெண்டு பேரும் பதினோரு பேரும் வெளியில நின்றிருந்தால் ஒரு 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 செய்தியாவது போயிருக்கும். இல்ல தமிழ் மக்கள் இங்க போராடுறார்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் அங்க இருக்கிறார்கள், அவர்கள் போராடுறதையாவது சொல்றாங்க. ஒருத்தரும் வரையில. ஆனா ரெண்டு நாளும் உங்க சைடில மறுபடியில போய் நிப்பினாங்க. இதோட ஒரு கேவலமான அரசியல். எங்களுடைய சமுதாயம் இதை பலம் விளக்கணும். எனக்கு எந்த அரசியலும் இல்லை, நான் இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவனும் இல்லை, மக்களால விரும்பி அனுப்பப்பட்டால் நான் நினைக்கிறேன் நாங்கள் இந்த இந்த எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை உண்மையாவே வெளியால கொண்டு போகணுமெண்டா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களையும் உடனடியாக செம்மணிக்கு வரணுமென்று நான் மனசார கேட்கிறேன். உங்களோட கையூப்பி கேட்கிறேன். உங்கள்ட்ட வேற ஒரு உதவியும் கேட்கல தமிழ் மக்கள்கிட்ட. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உடனடியாக வாங்குவோம் நினைக்கிறேன். இன்றைக்கு இப்ப பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு உள்ள ஓக்க டேக்கர் வருவார். வரும்போது நாங்கள் இதுல கூட்ட குறைஞ்சது பதினாயிரம் இருபதாயிரம் சனமாவது இருக்கணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து வாங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த லாபத்துக்காட்டியும் இல்லை, வேற ஒரு யாவும் இல்லை. அதுக்குள்ள புதை புதை புதைக்கல கடைசியா கண்ணை மூடேக்க ஜோதிச்சிருப்பினோம். இன்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி கிடைக்கும், இன்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களை தோண்டி எடுப்பாங்கன்னு நினைச்சு கொண்டு தான் அவங்க செத்துருப்பாங்க. அந்த உண- இன உணர்வுக்காக மட்டுமாவது தயவு செய்து வாங்குவோம். இதுல ஓக்கட்டேக்க வரைக்கும் குறைஞ்சது ஒரு லட்சம் சனமாவது நிக்கணும், முப்பதாயிரம் சனமாவது நிக்கணும். தயவு செய்து வாங்கோண்டு இந்த வீடியோ போடுங்க புகரியா. ஏனென்றால் அவர் வரைக்குள்ள ஒரு பெரிய செய்தி உண்டு. நாங்கள் ஒரு அரசியல்வாதியா ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய முதுகுலையும் குத்தி இருக்கிறோம். அதான் உண்மை. நான் வெக்கப்படுறேன். நான் ஒரு அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு வெக்கப்படுறேன். நான் உண்மையாவே இந்த ஓட் கேட்கறதுக்கோ அல்லது ஒரு அரசியல்வாதி ஒன்று சொல்றதுக்கு வெக்கப்படுறேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல பாராளுமன்றத்துல எல்லா எம்பியும் போகலாம். அந்த மீட்டிங்குக்கு உள்ளுக்குள்ள போயிடலாண்டாவது ஒரு பதினோரு தமிழ் அரசியல்வாதிகளும் ஒண்டா நின்று சொல்லி இருந்தா, இல்ல நாங்கள் எங்களுக்கு நீதி நியாயம் வேணும், சர்வதேச ஒன்றும் வேண்டாம். நான் கேட்கிறேன். நான் அப்ப கத்த விமல் ரத்நாயக்க சொல்றார், நோ you Khan speak, நீங்க கதைக்கலாண்டு. அந்த நேரமாக சிறிதரன் சொல்லிக்கலாம், இல்ல இல்ல அவரை கதைக்க விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் நான் கதை கேட்கல, ஓம் அவர் சொல்றது உண்மையண்டாவது சொல்லியிருக்கலாம். அது கூட சொல்லல. உங்க முகத்தை கீழே குனிஞ்சோண்டு இருக்கிறார். ஆனா மனோ கணேசன் சொல்றார், ஓம் வடக்குல இருந்து வந்திருக்கிற அவனுடைய ம- மனசுல இருக்கிற எல்லாம் உண்மை. ஒரு மலையக எம்பி சொல்றார், அவன் கதைக்கிறதெல்லாம் உண்மை, மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உண்மை என்று சொல்லி சொல்ல ஓக்கட்டேக்க எஸ் I know என்று தலையாடுறார். சிறிதரன் கீழே குமிழ் குத்தி கொண்டிருக்கிறார். உண்மையாவே சொ- நான் வெக்கப்படுறேன். இந்த தேசியம் என்று கதைச்சு நாங்கள் எங்களுக்குரிய ஓட்டுகளையும் செய்து கொண்டு மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு வாகனத்தையும் வேண்டிக் கொண்டு எங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வேணுமெண்டா டிரான்ஸ்ஃபர்களையும் கேட்டுக்கொண்டு எங்கள்ட பிள்ளைகளை கொண்டு லண்டன்லையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ற ஒரு அரசியல்வாதியா வெக்கி கூ- கூனி குருவரன் இந்த ஒரு அரசியல்வாதியா மாறிட்டு. ஆனால் இந்த வீடியோ பார்க்கிறார்கள். இந்த செய்தி சர்வதேசத்துக்கு போகணுமா இருந்தால் உடனடியாக வர வேணும். எங்களுக்கு இங்க நடந்தது இனப்படுகொலை. என்ன சுட்டாலும் நான் அதை சொல்லுவேன், எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய என்ன என்னுடைய அப்பா கொண்டே கடத்தி கொலை செய்து கால் இல்லாத மனுஷனை கொண்டே அஹ், வைத்தியசாலை பதவியா ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையிலிருந்து கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி இருப்பாங்க. அ- அந்த வலியோட தான் நான் சொல்றேன். நேற்று போக்க டோக்கர் தெளிவா சொல்றேன், no they are not healed. அவர் தெளிவா சொல்றார், they are not healed. Vimal Ratnayake சொல்றார், no no now it's problem over. அப்ப வோக்கர் டேக்கர் சொல்றார், இல்ல பிரச்சனை முடியல, they are not healed, people are still suffering, so I will go and see and அந்த வீடியோவை கேட்டிருக்கேன் நான். பாராளுமன்றத்தில் வெளியே தரணுமா? நான் பாராளுமன்றத்தில் நம்ம அந்த வீடியோ வரையில வந்தா தான் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகம் தெரியும். நான் வெட்கப்படுறேன். அஹ் ஆனா நாங்கள் தமிழ் மக்களா அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய போறதில்லை. நாங்கள் தமிழ் மக்களா என்னையும் விடுங்கோ, நான் ஒரு அரச- அரசியல்வாதி என்ற வட்டத்துக்குள்ள விழுந்துட்டேன். விரும்பியோ விரும்பாமலோ நீங்களா வந்து இந்த போராட்டத்தை உலகறிய செய்யணும்ன்றதை நான் உங்களுக்கு இருகரம் கூப்பி நான் கேட்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. தர்சன், ஏதாவது கேள்வி.
எல்லாம் இது சம்மந்தமா எல்லாம் சொல்லிட்டீங்க சார், முழுமையா சொல்லிட்டீங்க.
எனக்கு அது சரியான கவலை, சரியா உண்மையாவே பயங்கர கவலை. என்னண்டா ஒரு வசனம் அப்ப நாங்க நிக்க
உண்மையிலே நேற்று வந்து அழுதேன்.
நான் லைவ் பார்த்து கொண்டே தான் இருந்தேன்.
நெஞ்செல்லாம் எரிஞ்சது எரிஞ்சது.
பார்லிமெண்ட் முடிஞ்சு போயிட்டு வந்து வந்து அழுதேன்.
நான் இப்ப சும்மா ஒருத்தன் கத்த மாட்டான் கோபத்துல, ஒருத்தன் கத்துறானண்டா உள்ளுக்குள்ள இருந்து கோபம் பெறும்.
நான் நீங்கள் நான் லைவ் போட்டு கொண்டு இருந்தேன், நான் பார்த்து கொண்டே இருந்தேன். உடனே எங்களுக்கு.
நான் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட போனான், இல்ல எல்லாருமா சேர்ந்து கதைக்க போகிறார்கள், ஆகவே சர்வதேச விசாரணை வேணுமெண்டா அந்த மீட்டிங்ல முடிவெடுக்க போறோம் நான் நினைச்சு கொண்டு போக இவர் கொண்டே ஒரு அரை பேப்பர் எடுத்து வாசிக்கிறார். We are okay, no problem here, people are good here. இதுக்கு சாகலாம், இதுக்கு சாகலாம்.
அப்படி இருந்து இப்படி இருந்து முதல் நாள் சொல்கிறார், நீங்கள் வந்து எல்லாம் வந்து கதைங்கன்ட்டு சரி முதல் நாள் விளக்கேற்றல வந்து சொல்கிறார் அங்கே இங்கே வச்சு.
கிளிநொச்சி சனம் அள்ளி அள்ளி ஓட் போட்டது. இலங்கையிலேயே ஆக குறைஞ்ச வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. அதேன் அப்படி இருக்கண்டா இந்த மாதிரி அரசியல்வாதிகளால். உண்மையாவே நான் சொல்லுவேன், நான் அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். இந்த எம்பி போஸ்ட பதவியை இந்த இருபத்தாறாம் தேதி திறந்து போட்டு நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு தான் சந்தோஷப்படுறேன். என்னண்டா அப்படி நெஞ்ச மெரியும் அப்பன் பாராளுமன்றத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அங்க அடிக்கிற கேமுகள், அங்க அடிக்கிற டீம்கள், ஆனா இங்க டீல்கள், இங்க வந்து வெளியால சனத்திட்டு சொல்றது தேசிய தலைவர் பிரபாகரன் சூச பொட்டம்மான் என்று வெளியே கதைக்கிறது, அங்க போய் கதைக்கிறது என்னங்க அப்படி ஹரினே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும் அவர்களுக்கு. அப்படி ஹரினே ஓகேனே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும். பச்சை துரோகிகள் ஒவ்வொரு இந்த சாணக்கியன் இப்ப வந்திருப்பாரு நினைக்கிறேன், வந்திருப்பாரு, நீங்க திறந்து அனுப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த தேச துரோகிகளப்பன் பாராளுமன்றத்துல போய் எப்படி கதைக்கிறாங்க எங்களுக்கு மீடியாவில் மைக்குக்கு மைக் முடிய வந்து எப்படி கதைக்கிறாங்கன்னு தெரியுமா? நேற்று நேற்று நாமல் வந்து கேட்டது, மச்சான் உங்க முகத்துக்கு ஏன்டே அண்ணன் மகன் ஏக்க வாட்ட ஓடினேன். எனக்கு பக்கத்துல இருந்தவர் அந்த படம் இருக்கிற எடுத்து பாருங்க, வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நான் கதைக்கிறேன், முதல் இருந்த regime, the previous regime has killed us.
Chemmani மனித புதைகுழிக்கு சர்வதேச மீட்பு குழு டக்ளஸ் என்கின்ற தன்னார்வ உறுப்பினர்களால் அனுரா விளக்கு என்கின்ற கருப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டமானது தொடர்ந்து இரவு பகலாக இடம்பெற்று இன்றைய தினம் மூன்றாம் நாளும் இறுதி நாளுமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதல் இருந்த ரெஜிம் எங்களை கொலை செஞ்சது, மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிற்கிற சனம் முழுக்க ஒவ்வொரு மக்களுடைய உடலுக்கு மேலதான் ஏறி நிற்குதுன்னு சொல்ல நாமல் ராஜபக்ச அவர் என்னுடைய நண்பர், அது இல்லை நான் சொல்லல. நாமல் ராஜபக்ச நோ நோ எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் இன்கொயரி தேவையில்லை, இங்க ஒரு இன இன சுத்திகரிப்பு நடந்ததை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பக்கத்துக்கு அதில் நான் மைக்கை பிடி, ஒரு மைக் நடுவில் மைக் அங்கால வரைக்கும் சார் எனக்கு மைக்கை பிடிங்கி திருப்பி சொன்னா no no no, we have been murdered, we have been slaughtered, we have been raped, we have been killed, we have been buried, you you must come and see and சொல்லி.
பொதுமக்கள் உணர்வு பூர்வமாக இங்கு கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த ஏமன் வீதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக நிற்பவர்கள் உங்களுக்கான கொட்டகைகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது, தாகசாந்திகள் வழங்கப்படுகின்றது.
இப்போ நாமல் கூட திருப்பி என்ன கதைக்கல, ஏனென்றால் அவன் சிங்களவன், அவன் அவன் தன்னுடைய இனத்துக்காக போராடுவான். ஆனா எங்கண்ட நான் சொல்ல அப்படி சொல்ற சரியில்லை, எங்கண்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய இனத்துக்காண்டி ஒரு சொட்டாவது சிந்திக்கணும். அப்பன் ஏலாண்டா கையாவது உயர்த்தி இருக்கலாம், ஓம் அவர் சொல்றது சரி ரெண்டு கையாவது உயர்த்தி இருக்கலாம்.
எனவே அங்கும் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவினை அமைதியாக வெளிப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒன்றுமே தெரியாத மாதிரி இதுல ஒரு விபூதி, இதுல ஒரு பூ, இதெல்லாம் இவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்லப்பெண்.
அத்துடன்
நேற்றைக்கு தான் நான் ஜோதினா நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுறோம். இவ்வளவு காலமும் பாராளுமன்றத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வரைக்கும் இதே சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பாங்க.
இங்கு வருகை தந்தவர்களுடைய ஒவ்வொரு கையெழுத்துக்களும் மிகவும் பெறுமதியானவை. இந்த சர்வதேச விசாரணையை நாங்கள் வாய் மூலமாக கோருவதோடு எழுத்து மூலமாகவும் கோர வேண்டும்.
ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் ஓகே நோமலா வந்துட்டோம். இதுக்குள்ள புதை உண்டதெல்லாம் அவருடைய சகோதரம் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய சகோதரம். இது மட்டும் இல்லை, டக்ளஸ் கொலை செஞ்சது ஒன்று ரெண்டு இல்லையே பெண்.
எனவே எழுத்து மூலமாக கோருவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்கள் மிக மிக பெருமதியானவை.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் ஏழு போய் இந்த கண்ணுக்கு முன்னாலே இந்த நண்பர் தானே சுட்டு கொண்டவங்க, நிலா நிலா என்று சொல்லி உங்களை வீட்டை போய் சுட்டவங்க, இன்னொருத்தன் நாச்சி மரம் இல்லை இல்லை சுடுபட்டு சேர்த்தவன், இன்னொருத்தன் ஓடி போய் விழுந்து செத்தவன்.
தயவு செய்து இங்கு வந்தவர்கள் அனைவரும் உங்களுடைய கையெழுத்துக்களை அந்த கையெழுத்து சேகரிக்கும் சிவலிங்கத்திற்கு அருகாமையில் நிற்கும் கொட்டகை மற்றும் வெளியேறும் பாதையில் உள்ள கொட்டகை என இரு கொட்டகைகள் அமைக்கப்பட்டு
அந்த வழியெல்லாம் தெரியும். இப்போ போய் இந்த கட்சிகளுக்கு கட்சிகள் அந்த கதிரைகளுக்காக கூட்டு சேர்றாங்க. சனத்தை பிரித்து வச்சு போட்டு சனத்தை வேறுபடுத்தி வச்சு போட்டு இவ்வளவு சண்டை பிடிக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதி நேற்று வந்து நின்றுக்கலாம் தானே.
எமது ஆதரவாளர்களால் கையெழுத்து சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நேற்று நின்றுதான் நான் ஒத்துக்கொண்டிருப்பேன்.
எனவே உங்களுடைய பெறுமதியான கையெழுத்துக்களை
ஓம் நீங்களும் உண்மையாகவே மக்களுக்காண்டி போறாங்க, பெரிய ஒரு வேலி. இந்த வீடியோ உடனடியே உடனே போடும்போது இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழ் சனமும் கட்டாயம் இங்கே வரணும்.
சிவலிங்கத்திற்கு முன்னால் உள்ள கொட்டகையிலும்.